கணவர் ஒருவர் மன நிம்மதி வேணும் என்று ஒரு சாமியாரை பார்க்கச் சென்றார். வாழ்க்கை அமைதியா சந்தோஷமா போகணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் என்று கேட்டார். சாமியார், உங்க மனைவியோட சமையலை புகழ்ந்து பாராட்டியிருக்கிறீங்களா என்று கேட்டார். கல்யாண ஆகி ஒரு நாள் கூட அவ சமையலை பாராட்டினதில்ல என்று மெதுப்பாக பதில் சொன்னார். அடுத்த தடவை சாப்பிடும் போது மனைவியின் சமையலை புகழ்ந்து பாருங்கள் என்றார் சாமியார். அவர் வீட்டிற்கு சென்றதும் மனைவி கேசரி பூரி குருமாவும் பரிமாறினாள். கணவர் மிகவும் மகிழ்ச்சியாகி இரண்டையும் ஒரேடியாக புகழ்ந்து மனைவியையும் புகழ்ந்து தள்ளினார். இந்த திடீர் புகழ்ச்சி எதிர்பார்க்காத மனைவிக்கு கோபம் வந்தது. கையில் இருந்த கரண்டியால் கணவர் தலையில் அடித்துக்கொண்டே, இத்தனை வருஷமா என்னை புகழாத நீங்கள் இன்றைக்கு பக்கத்து வீட்டிலிருந்து வந்த கேசரியும் பூரி குருமாவையும் புகழ்ந்து பாராட்ட எப்படி தோணிச்சு என்று கேட்டாள். அவ்வளவுதான், சொழி முடிஞ்சது செத்தாண்ட.